உண்மையா சொல்லவா, பத்திரிகையாளர்கள் அண்ணாமலையிடம் கேள்வி கேட்க நடுங்குகிறார்கள்.
அது காரணம் என்ன?
காரணம்
ஓஹோ, காரணம் நான் சொல்லவா?
பிஜேபி வந்து தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் பாக்ஸ்ல சாம்சங் போன் வச்சு கொடுத்தாங்க.
வேண்டாம் சார், thank you sir.
உங்கள் கட்சிக்குள்ளார இருக்க ஒரு மூத்த தலைவர் சொல்றாங்க, இங்க ரவுடிங்க அதிகமா இருக்காங்க, அதை விட முக்கியமாக அவர்களுக்கு அதிகமாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க.
பட்டாசு பாலு, பான்பராக் ரவி, மட்ட மகேஷ், வடசென்னை வரதா, நெற்குன்ற ரவி, பிளேடு பக்கிரி, படப்ப குடப்ப குணா, இவங்க எல்லாருமே கட்சியில சேர்ந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். என்ன உன் பேர்லயே நல்லா வந்திருக்குது.
88 பேரோட பேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் நீங்க போய் பாருங்க, அவங்க அண்ணாமலையோட எடுத்த போட்டோவை தான் டிபியா வச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே சொல்றேன்.
200 கேஸ் வாங்கியிருக்கானே ஒரு குழந்தை. இது நெடுங்குன்ற ரவி. நெடுங்குன்ற ரவி யாருப்பா? வணக்கம் அல்ல சார், நெடுங்குன்றம் ரவி. நீயா
அதிகமாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க.
200 வழக்கு இருக்குது, என் மனைவி கூட அக்யூஸ்டு தான். எப்படி? அப்படியா? சரி, உனக்கு உன் ஒய்ஃபுக்கு அப்புறம் இந்த கிடப்ப குணவா படப்ப யாரோ குணா, அது எல்லாருக்குமே பெரிய பொறுப்பு, ஸ்டேட் லெவல் பொறுப்பு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம தான் நீங்க மாநில தலைவரா இருக்கிறீங்களா? எந்த நடிகை யார் எந்த அரசியல்வாதி கிட்ட பேசுறான்னு உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க கட்சியில ரவுடி பேர் இருக்கிறான்னு உனக்கு தெரியாது.
அதாவது நீ பப்பா வாயில விரல வச்சா கூட உனக்கு கடிக்க தெரியாது.
இல்லப்பா, நல்லா கடிப்பேன், நல்ல எறும்பு மாதிரி கடிப்பேன் நானு.
பதவிக்கு ஒரு மாநில தலைவராக வந்த அந்த 3 ஆண்டுகள்ல இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு.
அவ்வளவுதான்.
10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து.
நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க.
கோயம்புத்தூரில் முத்துப்பேட்டை பாளையம்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியால 100 ஏக்கர் இவருடைய மச்சான் கிரயம் பண்ணிருக்காரு. டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது.
இவங்க ரொம்ப ஏழைங்க, கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க.
இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 10,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு.
இந்த சொத்தை வைத்து எப்படி ஒரு மாநில தலைவராக இவரால் பிளப்பு நடத்த முடிகிறது என்கின்ற நியாயமான கேள்வி உங்களுக்கு இருந்தால் அது நியாயம்தான்.
ஃப்ராடுக்கார பையன் மாப்ள.
உங்கள் கட்சிக்குள்ளார இந்த மாதிரியான குற்ற பின்னணிகள் இருக்குன்னு சொல்றதுக்கு நீங்க எங்களை ரிட்டாலியேட் பண்றீங்க, இல்ல அதுக்கு பதில் சொல்றீங்க. சரி, இப்ப உங்க கட்சியில இருக்க தமிழிசை சவுந்தரராஜனே ஒரு பொது ஊடகத்துக்கு இந்த வார்த்தை சொன்னப்ப ஏன் அமைதியா இருக்கிறீங்க? ஏன் அதுக்கு பதில் இல்ல?
அது வந்து
செல்வ பெருந்தகை மேல என்ன குற்ற பின்னணி வழக்கு இருக்குது, இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். பிரைமரி கொஸ்டின், அவரு ஒரு பிரஸ் மீட்ல உளவுத்துறை ரிப்போர்ட் 261 ரவுடிகள் உங்க கட்சியில இருக்காங்க, 1977 கேசஸ் அவங்க மேல பதியப்பட்டிருக்கு, குற்ற பின்னணி வழக்குகள் இருக்குன்னு ரெக்கார்டோட தூக்கி போடுறாரு. நீ நாளைக்கு ஆம்பளையா இருந்தா, நீ மாநில தலைவரா இருந்தா அதுக்கு பதில் சொல்லு ஃபர்ஸ்ட்.
பாப்பா, நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
சரி, இப்ப காங்கிரஸ் யாச்சும் ஒழுக்கமான கட்சி, காந்திய கட்சி, இங்க ஒழுக்கமானவர்கள் தான் இருப்பாங்க, நியாயமானவர்கள், தியாகிகள் இருப்பாங்கங்கிற அடையாளம் இருக்குல்ல. பிஜேபியில நாளைக்கு சொல்ல முடியுமா?
அது எங்க எங்க இருக்கு?
இந்த கட்சியில் ஒழுக்கமானவர்கள் தான் இருக்கிறாங்க, இல்ல யோகியமானவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கிற மாதிரி பிஜேபி கட்சியை பேச முடியுமா?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
அவர் நாளைக்கு மாநில தலைவரா காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது கேவலம் கிடையாது. இந்த கட்சியில் குற்ற பின்னணி இருப்பவர்களை வளர்த்துட்டு நாளைக்கு இந்த கட்சிக்குள்ளார நடக்கிற இந்த கில்மா விஷயம், வீடியோ விஷயங்கள், நாளைக்கு இந்த பொம்பளை விஷயங்கள்லாம் மடக்கி அமுக்கி நாளைக்கு இதெல்லாம் வெளியில போயிடக்கூடாது, நம்மளுக்கு கட்சி கெட்ட பேராகும், நீங்க மூடி மறைச்சிட்டு அது மேல நாளைக்கு நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்க நீங்க தான் மாநில தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத முதல் நபர்
சொல்லிட்டான்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னான், சொல்லட்டுமா?
நான் சொன்ன 82 88 ரவுடிகளுமே அதுல 35 பேர் A+ ரவுடிங்க.
இது யாரு?
அது நம்ம போய் ஆரம்பம்.
அப்படியா?
A+ rowdy இந்த சென்ஸ் 20 குற்றப்பின்னணி வழக்குகளுக்கு மேல இருந்தால் சார் குறைஞ்சது 4 குண்டாஸ் போயிட்டு வந்தவங்க கிட்டத்தட்ட 16 பேர் இருக்கும்.
முகமூடி கொள்ளக்கிற மாதிரி எல்லாரும் இங்க வந்து சேர்ந்திருக்காங்களே.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம தான் நீங்க மாநில தலைவரா இருக்கிறீங்களா? எந்த நடிகை யாரு எந்த அரசியல்வாதி கிட்ட பேசுறான்னு உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க கட்சியில ரவுடி பேர் இருக்கான் உனக்கு தெரியாது.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா
சார்? சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்குதா?
என்கிட்ட கடனுக்கு சோடா வாங்கி குடிச்சவில்லை, என்ன கேவலமா பேசுறாங்க.
திராவிடத்தை ஒழிச்சே தீர்வோம், ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை ஆளும் அப்படின்னு சீமான் சொல்றாரு. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
சீக்கிரம் சமாதி கட்ட போறோம்னு அர்த்தம்.
ஆனா அவரு வந்து ஆட்சியை பிடிச்சி உங்க சமாதியெல்லாம் அகற்ற போறாரு.
முதல்ல கவுன்சிலர் ஜெயிக்க சொல்லுங்கன்ற நான்.
இன்னொரு மிக முக்கியமான கேள்வி, இப்ப நான் என்னோட கேள்வியை ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன். அவங்க அப்பா பத்தின பிரச்சனைனா ஸ்டாலின் பதில் சொல்லணும், இல்ல அவர் பேரன் உதயநிதி வந்து பதில் சொல்லணும். அது என்ன அமைச்சர் கீதா ஜீவன் பதில் சொல்றாங்க? அவங்க எல்லாம் கவுண்டமணி செந்தில் மாதிரி, அவங்களுக்கு எல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது.
என்னை கேட்டால் சீமானுக்கு பதில் சொல்வதில் என் அக்கா கீதா ஜீவன் அவசரப்பட்டு விட்டார். அக்கா கீதா ஜீவன் அவர்கள் அந்த தூத்துக்குடியில் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக 2 முறை இருந்திருக்கிறார். அவர் தகுதிக்கு ஒரு கார்பரேஷன் வார்டில் நின்று ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாத தகுதி இல்லாத ஒரு நபருக்கு அக்கா கீதா ஜீவன் பதில் சொன்னதே தப்பு. அவருக்கு என்னை போன்றவர்கள் தான் பதில் சொல்லி இருக்க வேண்டும். இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அரெஸ்ட் ஆனார் இல்ல சாட்டை துரைமுருகனா, அவர் என்ன கொடுத்துட்டு பெயிலில் வந்தார் தெரியுமா உங்களுக்கு?
என்ன கொடுத்தாரு?
உடல் நலம் சரியில்லை, அங்கே ரிப்பேர் இங்கே ரிப்பேர்னு சொல்லி தான் வந்தார். நாங்கெல்லாம் 5 வாட்டி பெயில்.
ஆணுறுப்பு பிரச்சனை,
அது என்ன உறுப்போ சொன்ன மாதிரி தான்.
நீங்க என்ன பயப்படுறீங்களா?
அது வடிவேல் சொன்ன மாதிரி தான். ரவுடியெல்லாம் பிடிச்சி வண்டியில் ஏற்றினா நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்னையும் அரெஸ்ட் பண்ணு என்னையும் அரெஸ்ட் பண்ணு. காலமும் நேரமும் கைகூடி வரும்போது இந்த சீமான் எப்படி கதறப் போகிறார் என்பதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
எங்களுக்கு விலை ஏத்தி தான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா? எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடீஸ்வரன் ஆக முடியும். அம்பானிக்கு வருமானம் வரும். யாரோட பணங்க? எதுக்கு அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க, இல்லைன்னு சொல்ல.
ஆனா BSNL அப்படி அல்ல.
ஒரு ஊருக்காரன் நான் இப்படி எக்கச்சக்கமா மாட்டிட்டு நல்லா வாப்பா இருக்கு.
இந்திய கவர்மெண்ட்டும் உங்களை கேட்கறது இல்ல, வாரி வாரி குடுக்குறாங்க. யாரும் கேட்கறதுக்கே நாதி இல்ல அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி. பாத்துக்கோங்க, கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது.
4G சேவையை கொடுக்க ஆரம்பித்தால் சந்தாதாரர்களை எங்கள் பக்கம் அதிகமாக இழுக்க முடியும். 5G சேவையை கொடுத்தா அதிகமா இழுக்க முடியும்.
இது என்னோட சாபமாவே விடுறேன், பாத்துக்கோங்க. கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு. நெட்வொர்க் எல்லாமே மாற போறாங்க சார். சத்தியமாவே இந்தியாவில் பூராமே நெட்வொர்க் ஜியோல இருந்து எல்லாமே மாறணும். நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, எல்லாருமே ஜியோல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்துவோம்.
இந்த நாடு எப்படா உருப்பட போகுது? எப்ப உருப்பட?
சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு 84 நாட்கள் வேலிடிட்டி ரிலையன்ஸ் ஜியோ எவ்வளவு கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா 1.5 GBல ரிலையன்ஸ் ஜியோ வந்து 799க்கு கொடுக்குறாங்க. அதே சமயம் ஏர்டெல்லும் வோடபோனும் இதே 1.5 GBக்கு 84 நாட்களுக்கு 859 ரூபாய்க்கு 859க்கு கொடுக்குறாங்க. ஆனா BSNL இதே 84 நாட்களுக்கு 2 GB, அவங்களாம் ஒரு நாளைக்கு 1.5 GB கொடுத்தா நாங்க 2 GB கொடுக்குறோம். எங்களால வந்து 499 499 ரூபாய்க்கு கொடுக்க முடிகிறது.
அவகிட்ட இருந்து அந்த தெய்வம் தான் உங்களை காப்பாத்தணும்.
ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு BSNL company வந்து டவர் ஒழுங்கா கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நாங்க அதை தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல்.
எங்க போய் சொல்லுவேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா
அப்படின்னு சொன்னா போட்டியில BSNL பக்கம் 499 எங்க, 859 எங்க? ஏன்னா நீங்க வெறும் சிம் கார்டு சேவை மட்டுமல்ல, BSNL fibre to the home service கொடுக்குது, ஏராளமான மற்ற சேவைகள் கொடுக்கின்றன. அதுல BSNL 7.5 லட்சம் ரூட் கிலோமீட்டர் தூரத்திற்கு எங்கள்கிட்ட ஆப்டிக் ஃபைபர் கேபிள் இருக்கு. அதை பயன்படுத்தி மார்க்கெட்ல நம்பர் 1 லீடரா இன்னும் நாங்க இருக்கிறோம்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால ஒளிஞ்சுது. இப்போ வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணுன்றதுனால மோனோபோலியை உருவாக்கணும், காம்படிஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க. யாரை கேட்டுங்க ஏத்துறீங்க?
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
ஃப்ரீ நெட்வொர்க்கே வேணாம், நாங்க காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம், காசு போட்டு பேசிக்கிறோம். இந்த ஃப்ரீயே வேணாம். இந்த ஃபீட்பேக் அம்பானி சாருக்கே அனுப்புங்க.
சூப்பர்.
இந்த பதவியும் பவரும் வாங்குறதுக்கு நாம எவ்வளவு கஷ்டப்பட ஞாபகம் இருக்கா இல்லையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.